பேராசிரியர் அன்பழகன், நாவலர் நெடுஞ்செழியன், மதியழகன் போன்றவர்கள்லாமும் அந்த கல்லூரியில் படிக்கிறாங்க. தந்தை பெரியார் வந்து பாராட்டியிருக்காரு, ரொம்ப நல்லா பேசுகிற தம்பின்னு. இன்னும் சில திருத்தங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சில திருத்தங்களும் சொல்கிறாங்க. வீட்டில் இன்றளவும் பெரியாரோட கொள்கைகள் தான் பின்பற்றுறோம். எந்த வித சடங்கு சம்பிரதாயம் எதுவும் கிடையாது எங்கள் வீட்டில். நம்ப மாட்டாங்க யாரும், எந்த பண்டிகையும் கொண்டாட மாட்டாங்க. உனக்கு என்னையா அவர் மேலே கோவம், அவர் மின்சாரம் கொடுத்துருக்காரு, நீ வந்து அவர் போடாமல் விட்டுருக்க, என்ன யோக்கிய பொறுப்பு? அப்பா அடிக்கடி இதை சொல்லுவாங்க.
Arivupasi ஊடக நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பரந்த பூமியில் பல இனங்கள் வயிற்று பசிக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றன. அந்த வயிற்று பசி மட்டும் அல்லாமல் பல பசிகளுக்காக அலைந்து திரிகின்றன. ஆனால் மனித இனத்தில் ஒரு சில மனிதர்கள் அறிவு பசிக்காக ஓடுகிறார்கள், தேடுகிறார்கள், ஏங்குகிறார்கள். அவர்களின் அறிவு பசிகளை தீர்க்கும் வகையில்தான் இன்று மாபெரும் புலவர் ஐயா நன்னன் அவர்களின் மகள் ஐயா நன்னனின் புகழையும் அவர் பெருமையும் அவர் வரலாறும் தெரியாதவர்கள் இல்லை. ஐயா நன்னனை பற்றி இன்னும் தெரியாதவர்கள் அறியாதவர்கள் இருப்பார்கள். ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஐயா நன்னன் அவர்களின் மகள் வேண்மாள் அவர்களை அழைத்திருக்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம் ஐயா. ஒண்டமிழ்த்தாய் சிலம்படியின் முன்னேற்றம் ஒவ்வொன்றும் உன் முன்னேற்றம், தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று புரட்சி கவிஞர் அவர்கள் சொல்லுவார்கள். அதற்கேற்ப அப்பா நன்னன் அவர்கள் தம் வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காகவும் தந்தை பெரியாரின் கருத்துக்களை உலகமெல்லாம் பரப்புவதற்காகவும் தொண்டு செய்தார்கள். அவருடைய மகள் என்று கூறிக்கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். வணக்கம்
அம்மா. நாங்களும் எங்கள் அறிவுப்பசி ஊடகமும் இங்கு வந்து நீங்கள் வருகை தந்ததற்கு நாங்களும் பெருமை அடைகிறோம்.
அறிவுப்பசி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மா, ஐயா நன்னன் அவர்கள் புலமையில் சிறந்தவர்கள். அவரை பற்றி எப்படி புலமைக்கு வந்தார், உங்களிடம் பகிர்ந்திருப்பார் என்பதை எங்களுக்கும் எங்கள் நேயர்களுக்கும் விளக்குங்கள்.
அப்பா நன்னன் பிறந்தது வந்து 1923ஆம் ஆண்டு ஜூலை 30. அவர் பிறந்தது வந்து ஒரு சிற்றூர், இப்போ இன்றைய கடலூர் மாவட்டம், அப்போது வந்து தென்னார்காடு மாவட்டம் என்று சொல்லுவோம். அந்த கடலூர் மாவட்டத்தில் விருத்தாசலத்துக்கு அருகிலே திருமுட்டம்னு ஒரு ஊர் இருக்குது, அது கேள்விப்பட்டிருப்பாங்க, வைணவ தலம், ஸ்ரீமுஷ்ணம் என்று சொல்வார்கள். அது வந்து தமிழில் சொல்லும்போது திருமுட்டம். அதற்கு அருகிலே உள்ள காவனூர் என்ற ஊரில் தான் அப்பா பிறந்தது. அவர் வந்து 4வது பிள்ளையாக பிறந்தாங்க. 7 பிள்ளைகள் எங்கள் தாத்தா பாட்டிக்கு. எங்கள் தாத்தாவின் பெயர் மாணிக்கம், பாட்டியின் பெயர் மீனாட்சி. அப்போது 7 பிள்ளைகள் இருக்காங்க, எப்படி படிக்க வைப்பாங்க அதெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பார்த்தாலே தெரியும். அந்த காலத்தில் படிப்பு வந்து அவங்களுக்கு வந்து அது முக்கியமானதாக படலை. வேளாண் பணி தான் அவங்க சிறப்பாக செய்வாங்க. அப்பா வந்து ஒரு 3ஆம் வகுப்பு வரைக்கும் எங்கள் பாட்டியோட பிறந்த ஊர் கிளிமங்கலம்னு அருகில் இருக்குது, அந்த ஊரில் தான் படித்தாங்க. அதன் பிறகு திருமுட்டத்தில் 8வது வகுப்பு வரை படித்தாங்க. அது முடித்த உடனே 9ஆம் வகுப்பு போகணுன்னா விருத்தாசலம் தான் போகணும். விருத்தாசலம் போகணுன்னா அங்கே போய் தங்கறதுக்கு, தங்கி படிக்கிறதுக்கெல்லாம் சொந்தக்காரங்க எல்லாம் அப்போ கிடையாது. அப்போ எங்கள் தாத்தாவுக்கெல்லாம். அப்போ இங்கேருந்து நாள்தோறும் போயிட்டு வர்றதும் முடியாது, வண்டி கட்டி போகணும், இல்லைன்னா அங்கே வந்து விடுதி ஏதாவது இருக்குமா அதெல்லாம் தெரியாது. அதனால் நீ போதும் படித்தது, நீ வேளாண் பணிக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பாவுக்கு வருத்தம் தான் அதில். ஆனால் வந்துட்டாங்க. தாத்தா கூட சேர்ந்து இந்த வேளாண் பணிகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அப்படி செய்யும்போது ஒரு நாள் வந்து அப்பா வந்து எங்கள் அப்பாவோட அப்பா தாத்தா வெள்ளை மூடைகளெல்லாம் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க, சிதம்பரத்துக்கு விற்பனைக்காக போகிறாங்க.
சரிங்கம்மா,
அப்போ நானும் வருவேன்னு சொல்லிட்டு கூட ஓடி போகிறாங்க அப்பா. அங்கே போன உடனே ஒரு உறவினர் வீடு, அங்கே தான் தங்கியிருந்து கையில் கொண்டு போயிடுறாங்க சாப்பாடு மூட்டையெல்லாம்.
சொல்லுங்கம்மா.
ஏன்னா அப்போல்லாம் அது வழக்கம். அது வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே திண்ணையில் உட்காந்து அது பிரித்து சாப்பிட்றாங்க. அப்போ அந்த வீட்டு உரிமையாளர் வந்து எங்கள் தாத்தாவுக்கு ஒரு தூரத்து உறவினர். அவர் வந்து கேட்குறார், தம்பி நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. அப்பாவுக்கு உதவியாக வேளாண் பணி செய்கிறேன் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்போ சொல்லும்போது உனக்கு வந்து 3 அண்ணன்மார் இருக்காங்க, ஒரு தம்பி இருக்காங்க, அப்பா வேற வேளாண் பணி செய்கிறாரு, எத்தனை பேர் வேளாண் பணி செய்வீங்க, தம்பி இங்கே விட்டுட்டு போங்க நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு அவர் சோமசுந்தரம் பிள்ளைன்னு பேர் அவருக்கு.
சொன்னாங்க.
அவர் சொல்கிறாரு. உடனே ஒத்துக்கிறாங்க. அது படிக்கிறதுக்கு வேற ஊராச்சே, இன்னொருத்தர் வீட்டில் தங்கி படிக்கணுமே, அதெல்லாம் ஒரு எண்ணம்லாம் இல்லை.
ம்.
அப்புறம் எங்கள் தாத்தாவும் சரின்னு சொல்லிட்டு அங்கே அந்த வீட்லேயே தங்க வச்சிடுறாங்க.
சொல்லுங்கம்மா.
என்ன செய்வாங்களாம், திண்ணையில தான் இருக்கணும், படுக்கிறது எல்லாமே திண்ணையில தான் படுத்துக்கணும்.
ம்.
பையெல்லாம் கொண்டு போய் அவங்க அறை திறக்கும் போது கொண்டு போய் வச்சுக்கலாம். உள்ள சாப்பாடு கொடுப்பாங்க, அதுக்கு ஒரு தொகை கொடுத்துடணும், 5 ரூபாயோ என்னமோ சொல்கிறாங்க மாதத்துக்கு, அவங்களுக்கு கொடுத்துடணும்.
ம்.
வீட்டுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது, திண்ணையிலே தான் தூங்கணும், திண்ணையிலே தான் படிக்கணும்.
சரிங்கம்மா.
அவங்க விளக்கு வெளிச்சம் இருக்கும்போது தானே படிக்க முடியும். அப்போ மின்சாரம்லாம் கிடையாது, வெளிச்சம் இருக்கும்போது படிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
ம்.
அப்படி இருந்து படிக்கணும்னு விருப்பப்பட்டு அந்த புலவர் வகுப்பு சேரணும்னு நினைக்கிறாங்க. அங்கே அது வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கணும், தமிழ் புலவர் அது படிக்கணும்னு நினைக்கிறேன்.
தமிழ்துறை, தமிழ்துறை. ம்.
அதுக்கு வந்து ஒரு தேர்வு இருக்கு அப்பெல்லாம். அந்த புலவர் வகுப்புக்கு போகணுன்னா புகுமுக வகுப்பு, புலவர் புகுமுக வகுப்புன்னு ஒன்று இருந்தது. அதில் சேரணும்னா அதுக்கு ஒரு தேர்வு வைப்பாங்க. அந்த தேர்வில் வெற்றி பெற்றாதான் அதில் சேர முடியும்.
இப்போ இருக்கிற நீட் தேர்வு மாதிரி.
ஆமாம் ஆமாம், அப்போவே இருந்திருக்கு அது. அதில் ரொம்ப துன்பப்பட்டு அதை படிச்சிடுறாங்க, எப்படியோ படித்து எழுதிடுறாங்க. ஆனால் ரொம்ப துன்பப்பட்டேன் அப்படின்னு எழுதுறாங்க. ஏன்னா 8ஆம் வகுப்பு வரைக்கும் சிற்றூரில் படித்தவங்க, அந்த பெரிய அறிவெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப துன்பப்பட்டேன். என்னை வந்து ஒரு பட்டிக்காட்டு பூச்சி போல நான் இருந்தேன். ஒரு இருட்டிலே விடப்பட்ட ஊமை குழந்தை போல் தவித்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரொம்ப
ஊமையா இருக்கு, ஆனா இருட்டுல இருக்கு, பார்க்கவும் முடியாது, கத்தவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலையில அந்த முதல்ல உணர்ந்தேன் நான்.
அவருடைய கஷ்டத்தை நல்ல கவிதை வரிகளாக சொல்லியிருக்காங்க.
ஆமா, அப்படி அப்படி சொல்றாங்க. அப்படி ஒரு துன்பப்பட்டு அதை வந்து அந்த புகுமுகப்புல சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டு அதுலேயும் தேர்ச்சி பெற்று புலவர் வகுப்புல சேர்ந்துட்டாங்க. புலவர் வகுப்புல சேர்ந்தப்புறம் அங்கே கல்லூரியில போயிட்டு அதுக்கு உதவித்தொகை வேற கிடைக்குது. ஏன்னா இந்த தேர்வு எழுதுனாங்க இல்லையா, அதில் வெற்றி பெற்றதுனால மாதம் 10 ரூபாய் அவங்களுக்கு உதவித்தொகை கிடைக்குது. அது யார் கொடுக்குறாருன்னா உவே சாமிநாத ஐயர் கொடுக்குறாரு. அவரோட நினைவாக கொடுக்குறாங்க அந்த இது. அதை பெற்று அந்த வகுப்பில் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்துட்டு முதலாம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற முதலாம் ஆண்டு சேர்றாங்க இல்லையா, அதில் யார் முதலாவதாக வராங்களோ அவங்களுக்கு 50 ரூபாய் பரிசுன்னு பல்கலைக்கழகத்தில் அறிவிக்கிறாங்க. அந்த பரிசும் அப்பாவுக்கு தான் கிடைக்குது, வாங்கிடுறாங்க.
ம்
அந்த 50 ரூபாய் வைத்து அந்த புலவர் படிப்பு இருக்கு இல்லையா, அந்த படிப்புக்கு வேண்டிய அத்தனை நூல்களையும் வாங்கிக்கிறாங்க. அப்போ மேடையில் கொண்டு வந்து அந்த துணைவேந்தர் கொடுத்தாராம். அது வந்து ரொம்ப பெரிய கட்டாக இருந்ததாம்.
ம்
உன்னால் தம்பி, உன்னால் தூக்கிட்டு போக முடியாது, நீ இப்படி தொட்டு மேடையில் வச்சுட்டு போயிடு, நான் கொடுத்து அனுப்புகிறேன் உன் அறைக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி அது அந்த புத்தகங்கள்லாம் வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் அந்த புலவர் வகுப்பில் அப்பா சேர்ந்து படிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் அந்த அறையில் தங்கி படிக்கிறாங்க இல்லையா, அதில் படிக்கும்போது தான் பேராசிரியர் அன்பழகன், நாவலர் நெடுஞ்செழியன், மதியழகன் போன்றவர்கள்லாமும் அந்த கல்லூரியில் படிக்கிறாங்க.
படிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்கெல்லாம் வந்து பிஏ ஆனர்ஸ் படிக்கிறாங்க, புலவர் கிடையாது.
ம் ம்
ஆனால் விடுதியில் ஒன்றா இருப்பாங்க இல்லையா, அப்போ அந்த பழக்கம் ஏற்படுது. அப்படிதான் அப்பாவுக்கு வந்து அவங்களோட தொடர்பெல்லாம் ஏற்படுது.
தலைவர் கலைஞர் ஐயா கூட தொடர்பு இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம், இது வந்து முதல் தொடர்பு வந்து பேராசிரியர் அன்பழகன், நாவலர் நெடுஞ்செழியன், மதியழகன்,
ஓ, இவங்க மூலிமா
செழியன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அப்போ அவர் நாவலரோட தம்பி, நெடுஞ்செழியனோட தம்பி.
நாவலர் இரா நெடுஞ்செழியன்.
அவங்கெல்லாம் தான் பல்கலைக்கழகத்திலேயே அவங்க படித்தவங்க. அவங்களுடைய அப்போவே தொடர்பு வந்துடுது. ஒரு முறை மறைமலை அடிகளார் வந்து பேசுகிறாங்க கல்லூரியில். பேசும்போது அவருடைய பேச்சு வந்து இவங்களெல்லாம் ஈர்த்துருது. உடனே எல்லாரும் பேரை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பேராக வச்சுக்கணும், அவரோட பேச்சு வந்து இவங்களெல்லாம் ஈர்த்துருது. அப்படி இப்போ செய்யும்போது தான் அவங்கெல்லாம் சேர்ந்து பேரை மாற்றிக்கிறாங்க. இப்போது பேராசிரியர் பேர் ராமையா, நாவலர் பேர் நாராயணசாமி.
ஓ, ராமையா.
அந்த மாதிரி அப்பா பேர் வந்து திருஞான சம்பந்தன்.
அப்பா பேர் நன்னன் ஐயா பேர்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
இயற்பெயர் வந்து அவங்க பெற்றோர் வச்ச பேர் திருஞான சம்பந்தன். அப்போ இவங்க எல்லாம் தமிழ் பேராக மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு மாற்றிக்கிறாங்க. மாற்றிட்டு அப்பா நன்னன்னு மாற்றிடுறாங்க. நான் நெடுஞ்செழியன், அன்பழகன், செழியன் அப்படின்னு எல்லாரும் மதியழகன் அப்படின்னு 9 பேர் மாற்றி அவங்க ஒரு புகைப்படமும் எடுத்துட்ருக்காங்க. அந்த புகைப்படத்துக்கு பேர் தலைப்பு கடற்பாறைகள் அப்படின்னு கொடுத்துருக்கு.
இந்த புகைப்படத்துக்கு பேர் கடைப்பாறை.
அது இன்னும் வீட்டில் இருக்குது. ஆமாம், அது இன்னும் வீட்டில் இருக்குது அந்த படம். அந்த பேர்கள் எல்லாமும் போட்டிருக்கோம், யார் யார் இருக்கான்றது பேர்லாம் போட்டு 9 பேரோட படமும் அதில் இருக்கும். அந்த மாதிரி தான் பெயர் மாற்றம் அப்பாவுக்கு வந்து இந்த தமிழில் ஈடுபாடு ஏற்பட்டதுங்கிறது அப்போ தான் அந்த வருது அப்பாவுக்கு. அப்புறம் பெரியார் வராரு பேசுறதுக்கு, அறிஞர் அண்ணா வராரு. அதெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு வந்து ஈடுபாடு வருது, திராவிட இயக்கத்துக்கு பேரில் ஈடுபாடு வருது. அப்போ தான் இவங்கெல்லாமும் இருக்காங்க இல்லையா, நாவலர், பேராசிரியர் இவங்கெல்லாமும் இருக்காங்க.
ம்.
அவங்களோட சேர்ந்து அப்பாவும் அதிலெல்லாம் ஈடுபாடோடு இருந்துட்டுருக்காங்க. இப்படி தான் அந்த இயக்கத்துப்பால ஈடுபாடு ஏற்பட்டிருக்கு. ம்.
தமிழுக்காக மறைமலை அடிகளார் ஐயா அவர்கள் அப்பவே பாடுபட்டிருக்காருங்க.
ஆமாம் ஆமாம்
பெரியாரும் ஐயாவும், பெரியார் ஐயாவும் ரொம்ப பாடுபட்டிருக்காங்க, அண்ணாவும் பாடுபட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இவர்களுடைய வார்த்தைகள்லாம் உங்கள் அப்பா மா அண்ணன் ஐயாவை ஈர்த்தது.
ஆமாம்
ரொம்ப நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு அம்மா.
ஆமாம். அப்புறம் ஒரு மயிலாடுதுறை கிட்ட ஒரு சிற்றூர், அங்கே வந்து நபிகள் நாயகத்தோட பிறந்த நாள் விழா நடக்குது. வடகரைன்ற ஊர். அங்கே வந்து எப்போவுமே பெரியார் பேசுவார். நபிகள் நாயகர் எந்த கூட்டமாக இருந்தாலுமே பெரியார் பேசும்போது ஒரு மாணவர் பேச்சாளரை பேச வைப்பாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும் இல்லையா?
ம்
அப்படி கொடுக்கும்போது பேராசிரியர் அன்பழகன் இருக்கார் இல்லையா, அது அவரோட தந்தை கல்யாண சுந்தரம்னு பேர், மணவழகனார்னு சொல்லுவாங்க தமிழில் அவர் பேரை. அவர் வந்து கல்லூரிக்கு வராரு. அப்போ வந்து நாவலர், பேராசிரியர் அவங்களுக்கெல்லாம் தேர்வு இருக்குது அந்த நேரம். அப்பா வந்து அப்போ சின்ன பையன்தான் அப்பா. அப்போ வந்து நீ வரியா, கூட்டத்துக்கு வரியான்னு கேட்குறாரு பேராசிரியரோட அப்பா மணவழகன். வரனே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போது யாருக்கிட்டையுமே வீட்டில் கூட சொல்லலை. ஏன்னா பள்ளி விடுமுறை விட்டுருக்கு, வீட்டுக்கு போகவே இல்லை. போகாமல் புத்தகத்தெல்லாம் கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்துட்றாங்க, யார்கிட்டயோ கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க அவரோட.
ம்.
அவர் வந்து வடகரைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பேச வைக்கிறாரு. தந்தை பெரியாரோட கூட்டத்தில் அப்பாவை பேச வைக்கிறாங்க.
முத மேடை பேச்சு அப்பா அது.
முத முத மேடை பேச்சு அதுதான். அதுக்கு முன்னாடி 1-2 பேசியிருக்காங்களாம்.
ம்
உள்ளூரில் ஏதாவது நிகழ்ச்சி நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி பேசுனது தான். பெரிய பொதுக்கூட்டம்னு பேசுனது கிடையாது.
ம்.
அதான் முதல் முதல் கூட்டம் பேசுனது.
பெரிய கூட்டம், பொதுக்கூட்டம்.
ஆமாம், பொதுக்கூட்டம்னு பேசுனது. தந்தை பெரியார் வந்து பாராட்டியிருக்காரு, ரொம்ப நல்லா பேசுகிற தம்பி நீனு, இன்னும் சில திருத்தங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சில திருத்தங்களும் சொல்கிறாராம். சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என் கூடயே நீ சுற்றுப்பயணத்துக்கே வரியா, இல்லைன்னா விடுதலை அலுவலகத்தில் வேலை செய்றியா? அப்போ விடுதலை இல்லை, மன்னிக்கவும், குடியரசு அலுவலகத்தில் வேலை செய்றியா, இல்லைன்னா சுற்றுப்பயணத்துக்கு வரியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சுற்றுப்பயணத்துக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிட்டு அவருடைய கூட்டங்களுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய கூட்டங்களுக்கு போகிறாங்க. அப்படி ஒரு கூட்டத்தில் போகும்போது ஐயா வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க, எதுவுமே தவறாலாம் செஞ்சிடக்கூடாது, தவறு செஞ்சால் மட்டும் பொறுத்துக்க மாட்டாங்க கடுமையாக.
புரியுது.
மற்றபடி பிள்ளைகள் தானே அப்படின்னு நிறைய விட்டு கொடுத்துருவாங்களாம். அதில் ஒரு முறை வந்து நன்றி கூறுறதுக்காக ஒரு கூட்டம் நடக்குது. அதுக்கப்புறம் செய்தித்தாளுக்கு கொடுக்கணும் செய்தி. அப்போ யார் பேசினா என்ன எல்லா செய்தியும் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்பா தான் கொடுத்துருக்காங்க அந்த செய்தியை. கொடுக்கும்போது ஒருத்தர் வந்து மின்சார உதவி கொடுத்துருக்காரு. ஒரு வீட்டிலேருந்து கூட்டங்கள்லாம் நடக்கும்போது எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வீட்டிலேருந்து மின்சாரம் எடுத்திருக்காங்க.
ஓ,
அதை வந்து அப்பா மறந்துட்டாங்க. அடுத்த நாள் கேட்டாங்க, யார் இதை எழுதுனது அப்படின்னு தந்தை பெரியார் கேட்குறாங்க. நான் தான் எழுதுனேன் ஐயான்னு. உனக்கு என்னையா அவர் மேலே கோவம், அவர் மின்சாரம் கொடுத்துருக்காரு, நீ வந்து அவர் போடாமல் விட்டுருக்க, என்ன யோக்கிய பொறுப்பு? அப்பா அடிக்கடி இதை சொல்லுவாங்க, தந்தை பெரியார் சொல்லுவாராம், என்ன யோக்கிய பொறுப்பு உனக்கு அப்படின்னாராம். அப்படி கடுமையாக சொல்லுவாராம். அதே மாதிரி எந்த தவறுமே செய்யக்கூடாதான். அந்த மாதிரிலாம் இருந்து அவர்கிட்ட ரொம்ப நல்ல நல்ல பேர் தான் வாங்கி அப்பா வந்து இருந்திருக்கிறாங்க அவரோட. அப்படி இருக்கும்போது அவங்க வீட்லேயும் அவ்வளோ வசதியான குடும்பம்னு சொல்ல முடியாது இல்லையா. தான் படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் வீட்டுக்கு எதுவும் பணம் அனுப்பாமல் இருக்கமே அப்படின்னு ஒரு வருத்தம் அப்பாவுக்கு.
புரியுதும்மா, புரியுது.
அதனால நம்ம வந்து பணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியருக்காக விண்ணப்பங்கள்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் முகவரி வந்து ஈரோடு முகவரியே கொடுத்துருக்காங்க. பெரியாரோட தந்தை பெரியாரோட வீட்டு முகவரியே தான் கொடுத்துருக்காங்க. 6 பள்ளிகள் போட்டிருந்தா 6 பள்ளியிலேருந்து அழைப்பு வந்துடுது அப்பாவுக்கு, ஆசிரியராக வந்து சேருங்கன்னு. தந்தை பெரியார் அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன இப்போதானே நீ வந்த போறியேன்னு கேட்கல தந்தை பெரியார், நீ ஆசிரியர் பணிக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 6 பள்ளிகளையும் பார்த்து எந்த பள்ளிக்கு போகலான்னு சொல்லி அவரே முடிவு பண்ணி, நீ இந்த சென்னையில் இந்த பள்ளி நல்லாயிருக்கும் அங்கே போ அப்படின்னு சொல்லி 2 உடைகள், வேட்டி, துண்டு, சட்டை, அப்புறம் 2 வாங்கி கொடுத்துட்டு கையில் ஒரு 20 ரூபா பணம் கொடுத்து நீ போயிட்டு வான்னு அனுப்பி வைக்கிறாங்க. அவர் எவ்வளோ பெருந்தன்மை இருக்கணும் பாருங்க தந்தை பெரியாருக்கு. நீ வந்து வந்து இவ்வளோ ஒரு வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ளே கிளம்புறியே அப்படின்னு கேட்பாங்க இல்லையா பொதுவாக கேட்கும்போது. அதெல்லாம் கேட்காம அனுப்பி வைக்கிறாங்களாம். அப்புறம் சென்னையில் போய் ஆசிரியராக பணியில் சேர்றாங்க.
அம்மா
அதுதான் அப்படி பணி செய்ய சேர்ந்த அந்த வரலாறு.
அம்மா உங்கள் பேச்சில் ஐயா நன்னனை மட்டும், புலவர் ஐயா நன்னனை மட்டும் நாங்கள் தெரிஞ்சுக்கல, ஐயா பெரியாரையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம்
தெரியாத விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியுது, நேயருக்கும் தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
அதனால் ரொம்ப சந்தோஷமா. ஐயா எத்தனை நூல்கள் எழுதினாருமா?
அவங்க வந்து ஒரு 250 நூல்கள் எழுதியிருப்பாங்க. அது எழுதுனது வந்து எல்லாமே தொடங்குனது எப்பன்னு கேட்டிங்கன்னா ஒரு 70 வயது இருக்கும்போது தான். 1990க்கு மேலே தான் எழுத தொடங்குறாங்க. அது ஒரு ஆமாம், அது வரைக்கும் எழுத்து பணியில் அப்பாவுக்கு ஆர்வம் இல்லை.
70 வயதில் தொடங்கி 250 புத்தகம் மேலே.
மேடை பேச்சு தான். திருமணங்கள் நடத்தி வைப்பாங்க. சீர்திருத்த திருமணம் இருக்கு இல்லையா, அது நிறைய 1000 திருமணங்கள் போல நடத்தி வச்சுருக்காங்க.
ம். அப்பா.
ஆமாம், அதாவது திடலில் வந்து எப்போவுமே அவங்களால போக முடியல, உடனே அப்பா கிட்ட அனுப்பிச்சிடுவாங்க, அங்கே போய் கேளு அப்படின்னு.
ஓ.
இல்லாமையும் தெரியும் நிறைய பேருக்கு அப்பா நடத்தி வைப்பாங்கன்னு தெரியும்.
ம்.
அதனால் நிறைய திருமணங்களுக்கு போவாங்க. அந்த மாதிரி 1000 திருமணங்கள் கூட நடத்தி வச்சுருப்பாங்க. எழுத்து பணின்னு அது வரைக்கும் செய்யலை. அதுக்கப்புறம் 1990க்கு மேலே தான் எழுத தொடங்குறாங்க. அதில் தொடங்குறாங்க எழுதுறதுக்கு.
ம்.
அதில் தொடங்கி நிறைய நூல்கள் அப்பா எழுதியிருக்காங்க. எல்லாமே தந்தை பெரியாரை பற்றியும் தமிழை பற்றியும் தான் எல்லாமே.
பெரியார் தான் ஒரு குரு.
ஆமாம், பெரியார் தான் வாழ்வியல் எல்லாமே.
ம்.
அப்பா பின்பற்றுறது எல்லாமே நாங்கள் எல்லாருமே வீட்டில் இன்றளவும் பெரியாரோட கொள்கைகள் தான் பின்பற்றுறோம். எந்த வித சடங்கு சம்பிரதாயம் எதுவும் கிடையாது எங்கள் வீட்டில். நம்ப மாட்டாங்க யாரும். எந்த பண்டிகையும் கொண்டாட மாட்டோம். எங்கள் வீட்டில் கொண்டாடுற ஒரே பண்டிகை பொங்கல். பிள்ளைகளோட பிறந்த நாள் கொண்டாடுவோம், அவ்வளோதான் நாங்கள் செய்யறது. வேற எந்த வித சடங்கும் எங்கள் வீட்டில் கிடையாது. நிறைய பேர் கேட்பாங்க, இல்லையா உண்மையாக தான் சொல்கிறீங்களா, உண்மையாக தான் சொல்கிறீங்களா? எங்கள் வீட்டில் எந்த ஒரு கடவுள் படமும் கிடையாது, எந்த பூசையும் கிடையாது, எதுவும் செய்யறது கிடையாது. நாங்கள் இன்னைக்கும் அதே தான் பின்பற்றிட்டு இருக்கோம். நாங்கள் எங்களுக்கு வாய்த்த கணவரும் அதே மாதிரி. எனக்கு இப்போ இல்லை, அவங்க இறந்துட்டாங்க ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அவங்களும் இந்த கொள்கையில் ஈடுபாடு கொண்டு தான் அப்பாட்ட வந்து கேட்டு நான் உங்கள் மகளை திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கேட்டு அவங்க பண்ணிக்கிட்டாங்க. அதனால் அந்த கொள்கை சிக்கலும் எனக்கு வரல. திருமணத்துக்கு பிறகு அவங்க வந்து எங்கள் மாமியார் அவங்கெல்லாம் எல்லாம் பூசை அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் என்ன வற்புறுத்த மாட்டாங்க எதுவும். ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. நான் வளர்ந்த முறையே அந்த மாதிரி தான், எதுவுமே தெரியாது, அந்த மாதிரியே தான் வளர்ந்தேன். அதனால இன்றைக்கும் எங்கள் பிள்ளைங்களும் எதுவும் செய்யறதில்ல. பிள்ளைக்கும் கலப்பு திருமணம் தான் செய்து வைத்தோம். நாங்களும் கலப்பு திருமணம் தான், நானும் கலப்பு திருமணம் தான் செய்து கொண்டது. இப்படிதான் செஞ்சுருக்கோம்.
ஐயா பெரியார் கொள்கையை முழுமையாக கடைப்பிடிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் நிறைய பேர் கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஐயா பெரியார் நினைச்சா பெருமையாக தான் இருக்குது. இப்போ இன்றைக்கி தமிழகத்தை ஆளக்கூடிய மாறி மாறி ஆண்டுகிட்டு இருக்காங்க 2 கட்சிக்காரங்க. அதுக்கெல்லாம் ஐயா பெரியார் தான் காரணம்.
ஆமாம்,
திராவிட கழகம்னு ஆரம்பித்து, அதுலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பித்து, அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பித்து, இப்படி பல கட்சிகள்லாம் ஆரம்பித்து அவர் பெரியார் மூலியமாக தான் அண்ணா பேரை வச்சு நிறைய கட்சிகள். ஆனால் அதுக்கெல்லாம் மூல காரணம் பெரியார் தான்.
ஆமாம்,
ரொம்ப மகிழ்ச்சியம்மா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பெரியார் நினைவு கூறும்போது சொல்லவே வேணாம். அப்பா தப்பாக நினைக்காதீங்க. அப்பா எந்த ஆண்டு வரைக்கும் பணி செஞ்சாங்க?
பணி செய்ததா? பணி இல்லை, எழுத்து பணி சொல்றீங்களா?
எழுத்துப்பணி, புத்தக பணி.
ஆமா, இறுதி வரை செய்தாங்க. அதாவது அப்பா இறந்தது வந்து 2017.
என்ன வயசு இருக்கும் அப்போது?
அப்போ 94.
97 வயசு.
ஆ.
God gift.
அப்போ வந்து ஒரு 3 மாதங்கள் தான் அப்பா உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. அது வரைக்கும் எழுதிட்டு தான் இருந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அறிவிப்பாங்க அந்த கூட்டத்தில், ஜூலை 30 விழா நடத்துவோம் இல்லையா, அந்த கூட்டத்தில் அடுத்த ஆண்டு இந்த நூல் வரப்போகுது, இந்த ஆண்டு இது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க. அந்த மாதிரி அந்த 2017 ஜூலை விழா நடந்தது சிறப்பாக. அதுலேயே கொஞ்சம் உடல்நிலை குன்றி இருந்தாங்க. அப்போது நடக்க முடியல. அப்போது அந்த விழாவிலேயே அறிவிச்சாங்க, அடுத்த ஆண்டு இந்த நூல் வரப்போகுது, அதுக்கு அடுத்த ஆண்டு இது போகணும், 3 ஆண்டுகளுக்கு சொன்னாங்க. அப்போ பார்க்கறதுக்கு கூட பேராசிரியர் வந்தார், வீட்டுக்கு வந்தார். பேராசிரியர் அன்பழகன் வந்தார். அப்பா இறந்து அடுத்த ஆண்டு தான் அவர் இறந்தார். அப்போது வீட்டுக்கு வந்தார். பாருங்க ஐயா, என்னால் எழுத முடியலன்னு அப்பா அழுதாங்க. என்னய்யா இப்போ உனக்கு என்ன ஆயிடுச்சு, நல்லா தானே இருக்க, எழுத முடியல அவ்வளோதானே, நீ சொல்ல சொல்ல யாராவது எழுத வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சமாதானம் சொல்லிட்டு, கவலைப்படாத எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு போனார். எழுத முடியலங்கிறது தான் குறை, தன்னால் எழுத்து பணியை தொடர முடியல, எழுத முடியலையே அப்படின்ட்டு சொன்னாலாம் சரியா வர, நாங்கள் எழுதுகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எனக்கு ஒரு நேரத்தில் தோணும் எழுதணும்னு, அப்போ நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் சரியாக வராது, நானே தான் எழுதணும். இறுதி வரை தானே தான் எழுதுவாங்க. ஒரு நாட்குறிப்பு இதெல்லாம் இருக்குல்லையா, நிறைய வரும், அதில் தான் தானே கைப்பட எழுதுவாங்க.
புரியுதுமா, புரியுதுமா.
எதுவும் அதை ஒருத்தர் சொல்லி எழுத சொல்கிறது அப்பாவுக்கு வந்து ஒத்து வராது.
அம்மா, அறிஞர்களும் அறிவு பசி உள்ளவங்களும் பெரியவங்களும் சமுதாயத்தின் மேல் அக்கறை உள்ளவங்களும் கண்டிப்பாக 90லேருந்து 100 வயசு வரைக்கும் வாழ்கிறாங்க. அது கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இதான் உறுதி. அப்போ அறிவு பசி உள்ளவங்க கண்டிப்பாக 90 வயசுலேருந்து 100 வயசு வரைக்கும் வாழ்வாங்க. இதுலேருந்து நல்லா புரியுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா.
இரும்பூதுன்னா உனக்கு பொருள் தெரியுமா, நீ ஒரு உதவாக்கரன். ஏன் அப்படி உதவாக்கரைன்னு சொல்றாங்க, எதுக்காக அப்படி திட்டுறாங்க? அதுபோல காலையில 5:30 6 மணிக்கெல்லாம் எங்க வீட்டுல தொலைபேசி மணி ஒலிச்சா கண்டிப்பா அது கலைஞர் ஐயா தான் இருக்கும். அந்த அளவுக்கு அப்பா மேல பற்று உள்ளவரா முதல்வர்.